ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், நாங்கள் பொங்கல் Shopping கிளம்பிட்டோம். ஸோ ஷாப்பிங்னாவே ஒரே ஜாலி தானே, எப்படா ஷாப் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சென்னை சில்க்ஸ் தான் போயிருந்தோம், வேளச்சேரியில் உள்ளது. நாங்கள் எப்போதுமே வந்து ஜெயச்சந்திரன் தான் எடுப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்துட்டு அப்புறம் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா லாஸ்ட் டைம் தீபாவளிக்கு எடுக்கும்போது ஜெயச்சந்திரன் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தா கலெக்ஷன் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து சென்னை சில்க்ஸ் ஃபஸ்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஜெயச்சந்திரன் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போயிருந்தோம். ஸோ அங்கே போய்ட்டு பார்த்தா ட்ரெஸ் நல்லா இருந்தது. வாவ்னு சொல்கிற அளவுக்கு கிட்ஸுக்கு இல்லை. தென் ரொம்ப அமௌண்ட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது, ரொம்பவே அதிகமாக இருந்தது. ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. பட் அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் பார்த்திங்கன்னா 2000, ஒரு பட்டு பாவாடை சட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா 2000க்கு மேலே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அங்கே வந்து நாங்கள் எடுக்கலை. பட் மெட்டீரியல் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. கேர்ள்ஸுக்கு அங்கே மெட்டீரியல்லாம் ரொம்ப, சுடிதார் மெட்டீரியல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ யாரும் நீங்கள் போகிறதா இருந்தால் அங்கே போய்ட்டு பாருங்கள், நல்லாயிருக்கு. மெட்டீரியல் நல்லாயிருக்கு, அமௌண்ட்டுமே ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. ஸோ அங்கே மெட்டீரியல்ஸு, குர்த்திஸ் இதெல்லாம் சூப்பராக இருக்குது. கிட்ஸுக்கு தான் ரொம்ப அமௌண்ட் அதிகமாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுக்கு எப்படி என்னங்கிறது எனக்கு தெரியல. அப்புறம் பார்த்திங்கன்னா ஜீன்ஸு, டாப்பு, குர்த்திஸ், சாரீஸு, அப்புறம் சுடிதார் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ யாரும் நீங்கள் போய்ட்டு பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸில் போய்ட்டு பாருங்கள், நல்லாவே இருக்குது. ஸோ அவங்களே வந்து செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மம்மி எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு அவங்களே சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஜென்ரேஷன் வந்து மாறிட்டே இருக்காங்க. ஸோ ஆனால் அவங்க நிறையா ட்ரெஸ் எடுத்து எடுத்து கொடுத்தாங்க பாப்பா. பட் அதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இல்லை. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து லாஸ்ட்டாக வந்து ஜெயச்சந்திரன் தான் போனோம். ஸோ அங்கே போய்ட்டு தான் நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸே எடுத்தோம். ஸோ அங்கே வந்து ஜெயச்சந்திரனில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் நல்லாயிருக்கு, கிட்ஸுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா பட்டுப்பாவாடை சட்டைலாம் பொங்கல் ஃபெஸ்டிவல் அப்போ பட்டுப்பாவாடை சட்டைலாம் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. போனாக்கில் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இந்த டைம் வந்து ட்ரெடிஷ்னலாக அவ்வளோவா நல்லா இல்லை ட்ரெஸ்ஸு வந்து. பட் வெஸ்டர்னாக மற்றபடி எல்லாமே நல்லாயிருக்கு. அமௌண்ட் ரொம்ப இங்கே அஃபோர்டபுளாக இருக்குது. ஸோ எல்லாருமே எடுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு தான் அமௌண்ட் இருக்குது. ஸோ நீங்களும் போய்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள்.
வீட்ல லேடிஸ், குட்டீஸ் அண்ட் பாய்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்கியாச்சு. கடைசியா வீட்ல இருக்கக்கூடிய ஜென்ஸுக்கு எல்லா ட்ரெஸ் கலெக்ஷன்ஸும் வாங்கணும்னா நம்ம தி சென்னை சில்க்ஸோட 6th ஃப்ளோருக்கு வாங்க. வேளச்சேரி தி சென்னை.